Spiritual Jothidam T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிறந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் அதுக்குள்ளே பாருங்கள், இப்போது பன்னிரெண்டு மாதம் முடிஞ்சது. இனி அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேறு பிறக்க போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடைசியில் சனி பெயர்ச்சி நிகழ்ந்திருக்கு. இந்த சனி பெயர்ச்சினால் வந்து நிறைய ராசிக்காரர்கள் பலன் அடைஞ்சிருக்கலாம். சில ராசிக்காரர்கள் என்னடா இது கொஞ்சம் சனி பெயர்ச்சி சரியில்லையே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கலாம். பட் ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த அதுவும் இந்த ஜனவரி மாதம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஏன்னா நியூ இயருக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வருஷமாச்சும் நம்ம ஏதாவது சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிடணும். ஸோ சிலர் பார்த்தீங்க அப்படின்னா காலேஜெல்லாம் முடிச்சுட்டு கரியரில் வந்து எப்படியா அடுத்த லெவலுக்கு போயிடணும், நம்ம வேறு லெவலில் ஏதாவது பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி இந்த நியூ இயர் ரெசல்யூஷன்லாம் நிறைய பேர் யங்ஸ்டர்ஸாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் எடுப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கும் சரி, இல்லை வீட்லேயே சும்மா இருப்பாங்க சிலர்லாம், ஆனால் திடீர்னு அதிர்ஷ்டங்கள் எங்கேயாவது இருந்து ஓடி வரும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த வருஷத்தோட முதல் மாதமான ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகுது, அதுவும் சில ராசிக்காரர்களும் ஓஹோ ஆகான்னு இருக்கும்லாம் சொல்கிறாங்க. பட் ஆனால் உண்மையிலே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்மளோட இணைஞ்சிருக்கிற தாம்பரம் சுவாமி ஈசனேசன் அவர்கள் வந்து டீட்டெயிலாக சொல்கிறதுக்காக இருக்கிறாரு. அவர்கிட்டயே நம்ம டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசா நேசன் சுவாமிகளுடைய உல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வர. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, முதல்ல உங்கள் எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. புது வருஷம் பிறந்திருக்கிறது. இந்த புது வருஷத்தில் முதல் மாதம் ஜனவரி மாதம், ஜனவரி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்தவரையில் மாதம் போகிறதே தெரியாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, மார்கழியில் ஒரு பத்து நாள் போயிடும். இந்த பக்கம் திரும்பி பார்க்கறதுக்குள்ளே பொங்கல் ஒரு நாலு நாள் ஜம்முன்னு கோலாகலமாக போகும். ஊருக்கு போகிறது வருது, ரொம்ப மனசு மகிழ்ச்சியாக இருக்கும். மன மகிழ்ச்சியாக அந்த வருஷம் எப்பொழுதுமே ஆரம்பிக்கின்ற பொழுது ரொம்ப குதூகலமாக அந்த வருஷம் அந்த ஃபஸ்ட்டு மந்த்து எப்படி இருக்கோ அதை போல தான் அந்த மீதி பதினோரு மாதங்களும் இருக்கும். ஆகையினால இந்த ஜனவரி மந்த்து உங்கள் எல்லாருக்கும் சிறப்பாக அமையட்டும். சிறப்பாக அமையணும்னா என்ன செய்யணும்? அப்போ நம்முடைய உங்கள் எல்லாருடைய ஜாதகமும் கிரக அமைப்புகளும் அது சிறப்பாக இருக்கணும். அப்போது பிளானட்ஸுடைய அமைப்பு ஜனவரி மாதம் எப்படி இருக்குது? கும்பத்தில் சனி பகவான் பெயர்ச்சி அடைந்து அமைந்திருக்கிறார். இந்த சனி பெயர்ச்சி திருக்கணித பிரகாரம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நடந்துடுச்சு. அப்புறம் வாக்கிய பிரகாரம் இப்போ நடந்திருக்கு. ஆக சனி பகவான் பெயர்ச்சி அடைந்து ரெண்டு பஞ்சாங்கத்தின்படியும், வாக்கிய பஞ்சாங்கம் திருக்கணித பஞ்சாங்கம் ரெண்டு பஞ்சாங்கத்தின்படியும் பெயர்ச்சி அடைந்து கும்பராசியில் நார்மல் பொசிஷன், வக்கரம் கிக்கரம் எதுவும் கிடையாது, நார்மல் பொசிஷனில் உட்காந்துருக்கார். அட் the same time இங்கே பார்த்தீங்கன்னா குருவுடைய வீட்டில் ராகு, மீனத்தில் ராகு, அதே போல் மேஷத்தில் செவ்வாயுடைய வீட்டில் குரு பகவான் அமைந்திருக்கிறார். இந்த மாதம் ஜனவரி மாதம் ஒரு பெரிய விசேஷம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, வீடு கொடுத்த குருவுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் குருவுடைய வீட்டில் போய் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகம் பெறுகிறார்கள். அப்போ அந்த பரிவர்த்தனை யோகம் என்பது ஒரு சிறப்பான யோகம். குரு மங்கள யோகம்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு பணங்காசுகள், மங்கள விசேஷங்கள், மெயினாக திருமண தடைகள், திருமணங்கள், மங்கள நிகழ்ச்சிகள், பொண்ணு வயசுக்கு வர்றது, காது குத்துறது, மொட்டை அடிக்கிறது, கரு த கருத்தரிக்கிறது, அந்த மாதிரி நிறைய மங்கள விசேஷங்கள்லாம் இந்த மாதம் நிறைய நிறைய ஜாதகங்களுக்கு நடைபெறும். அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பார்கள். மாங்கல்ய தாரணம், கல்யாணம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏற்பாடாகலாம், அல்லது ஒரு நிச்ச உறுதிப்படுத்தலாம், நிச்சயப்படுத்தலாம். உங்களை வீட்டில் பெற்றோர்கள் ஒத்துக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய நடக்க போகுது. அதே போல் அந்த குருமங்கள யோகத்தை பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண தொடர்பும் அதில் இருக்குது. இதோட இன்னொரு விசேஷம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, சூரியன் புதன், சூரியன் செவ்வாய், இதனால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சூரியன் செவ்வாய் குருவுடைய வீட்டில் உட்காந்துருக்கிற காரணத்தினால அரசாங்கத்திற்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும். அரசு அதிகாரிகளானாலும் சரிதான், அல்ல அரச அரசாங்கத்துக்கும் சரிதான், நாட்டுக்கும் சரிதான், ஒரு நல்ல பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் அங்கங்கே ஒரு யுத்தங்கள், ஒரு சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், நல்ல சண்டை சச்சரவே இருக்கும், சின்னதாலாம் ஒன்றும் கிடையாது, நல்லா பெருசாகவே சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த குரு சூரியன் செவ்வாய் ஒன்றா இருக்கிறதுனால ஆர்மி சம்மந்தப்பட்டவர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் அவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வுகள், நிறைய பணங்காசு வரவு அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதெல்லாம் ஜென்ரல் பொசிஷன். உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. விருச்சக ராசியை பொறுத்தவரையில் இந்த ஜனவரி மாதம் ரொம்ப முக்கியமான ஒரு மாதமாக அமையுது. காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மாதத்துல இருந்து தான் உங்களுக்கு அந்த அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய நாலாம் இடத்து சனி பகவான் இந்த மாதத்துலேருந்து தான் வேலை செய்ய போகிறார். அப்போ பார்க்கும்பொழுது விருச்சக ராசிக்கு இது நாள் வரையில் அஞ்சாம் இடத்துல குரு இருந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தார். குருவுடைய பார்வை இருந்தது. அதனால் நிறைய விஷயங்கள் தள்ளி போன விஷயங்கள், தடைப்பட்ட விஷயங்கள்லாம் கிடு கிடுகிடுன்னு நடந்துடுச்சு. அப்போ எந்த அளவுக்கு விருச்சக ராசி அன்பர்கள் ஒரு நம்பிக்கையோட ஒரு புதிய தொழிலில் போய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, ஒரு புதிய வேலையில் போய் கை வச்சுருப்பாங்க. அந்த கை வச்ச நேரம் என்ன ஆகுங்க, திரும்ப அந்த வேலையெல்லாம் அப்படியே ஜவ்வு மாதிரி இழுத்து போயிட்டே இருக்கும். காலதாமதம் நடந்து கொண்டு இருக்கும். அதுதான் விஷயம். என்ன சொல்ல வரோம்னா, நிறைய இடங்களில் டிலே, அது வேலையாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், உத்தியோகமாக இருக்கலாம், சமுதாய சொசைட்டியில் நீங்கள் செய்யக்கூடிய காரியமாக இருக்கலாம், வேலையாக அந்த ஜாபாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், மக்கள் பணியாக இருக்கலாம், தொண்டாக இருக்கலாம், திருப்பணியாக இருக்கலாம். கோவில்லாம் எடுத்து திருப்பணி செய்கிறது, கைங்கரியம் செய்வது, உபயம் செய்வது. அப்போது இதெல்லாம் டிலே ஆகிட்டே இருக்கும். இந்த கோவிலுக்கு ஒரு பத்து ரூபா கொடுக்கணும்னு சொல்லிட்டு என்னால் கொடுக்க முடியலைங்க. நல்ல விஷயங்கள் கூட அங்கே தடைபட்டு விடும்.
கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷமாக சாமி இன்னும் உங்கள் குழந்தை பிறக்கவே இல்லை. அவனுக்கு முப்பது வயசில் முடிஞ்சிருக்க வேண்டியது கல்யாணம் இன்னும் முடியல, தள்ளி முப்பத்தி ரெண்டு ஆயிடுச்சு. அப்போது எல்லா இடத்திலும் இந்த கால தாமதங்கள் இருந்து வருகிறது. எனக்கு ரெண்டு வருஷமாக சாமி இன்க்ரிமெண்ட் போடுறேன், நாங்கள் போடவே இல்லை. எனக்கு ரெண்டு வருஷமாக சாமி எனக்கு வந்து ஒரு ப்ரமோஷன் தரேன்னு சொன்னாங்க, அது தரவே இல்லை. ரெண்டு வருஷமாக அது சாமி ரினிவல் கொடுத்தேன், ஒரு லைசன்ஸுன்னு வர வரவே இல்லை, ரினிவல் ஆகிட்டு வரவே இல்லை. அது வந்தால் தான் கம்பெனி வந்து நம்ம லோனுக்கு போக முடியும். இந்த மாதிரி ஒவ்வொரு விருச்சக ராசி அன்பர்களும் ஏதாவது ஒரு வகையில் அந்த கால தாமதம் என்பது இருக்கும். அந்த கால தாமதத்தை நீங்கள் வெல்ல வேண்டும் விருச்சக ராசி அன்பர்களே. அப்போ அந்த கால தாமதத்தை எப்படி விளக்குவது? சிவபெருமான் வழிபாடே சிறப்பை தரக்கூடியதாக அமைகிறது. இந்த ஜனவரி மாதத்தில் இருந்து உங்களுக்கு அந்த அர்த்தாஷ்டம சனி என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய ஆட்டம் ஆரம்பம். கவலை வேண்டாம் விருச்சக ராசி அன்பர்களே. உங்களுடைய மனசில் உங்களுடைய மனசில் சிவபெருமான் இருப்பாரேயானால் நிச்சயமாக உங்களை யாரும் அசைச்சிக்கவே முடியாது. Your the winner. நான் அடித்து எழுதி கொடுப்பேன், நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. உங்கள் மனசில் யார் இருக்கணும்? சிவபெருமான் இருக்க வேண்டும். அப்போ சிவபெருமான் வழிபாடு எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வாக அமைகிறது. இருந்தாலுமே கூட விருச்சக ராசி அன்பர்களே கவலை வேண்டாம். உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதி சூரிய பகவான் பத்துக்குடியவன் இரண்டில் உட்கார்ந்துருக்கிறாரு. அதே சமயத்தில் லாபஸ்தான அதிபதியாக வரக்கூடிய புதன் அவரும் தனஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறாரு. இது எல்லாத்துக்கும் மேலே உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் அவரும் ரெண்டாவது வீட்டில் தனஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறாரு. இவங்க மூணு பேருக்கும் பதினொன்றாம் அதிபதி, பத்தாம் அதிபதி, ஒன்றாம் அதிபதி, இவங்க மூணு பேரும் தனஸ்தானத்தில் உட்கார்ந்தாலும் அந்த தனஸ்தான அதிபதி தனாதிபதி என்று சொல்லக்கூடிய குருவால் பார்க்கப்படுகிறார்கள். அப்போ இதனால் என்ன லாபம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, காவல்துறை அதிகாரிகள், அதே போல் இராணுவத்தில் பணி செய்யக்கூடியவங்க, இபி ரிலேட்டடாக ஒர்க் பண்ணக்கூடியவங்க, சுரங்கத்தில் சுரங்க தொழிலாளர்கள், கனிம வளங்கள் சம்பந்தப்பட்டது, விவசாயிகள் அல்லது பூமி சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள், அப்புறம் இந்த பூமியை நோண்டி எடுக்கிறதா கனிம வளங்கள், அதே போல் அரசு அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள், அட்வொகேட்ஸ், ஆடிட்டர்ஸ், டாக்டர்ஸ் மற்றும் எஜுகேஷன் செக்டர்ஸ், டீச்சர்ஸ் மற்றும் கணக்கு ஆடிட்டர்ஸ், அதை நம்ம சொல்லிட்டோம் ஆடிட்டர்ஸ், அதே போல் கலைத்துறையை சார்ந்தவர்கள், இவங்க இத்தனை டிபார்ட்மெண்ட்டுக்கும் சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமைகிறது. இந்த இதெல்லாம் நான் சொன்ன டாப்பிக்கில் நீங்கள் அந்த உத்தியோகம், உங்கள் தொழிலோ உங்கள் உத்தியோகமோ இருக்குமே ஆனால் சிறப்பானதாக இருக்கும். நான் ஒரு டீச்சர், நான் ஒரு ப்ரொஃபஸர், நான் ஒரு அட்வொகேட், நான் ஒரு ஆடிட்டர், எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, நான் ஒரு அரசியல் தலைவர், எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது சார், நீங்கள் சொன்ன டிலேலாம் இருக்குது சார், நான் கொஞ்சம் கிளியர் பண்ணணும், என்ன பண்ணலாம், நான் நெக்ஸ்ட்டில் நெக்ஸ்ட் இடத்துக்கு நான் போய் ஆகணும், மூவ் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி காரிய தடைகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக அதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு குரு கிடைச்சி அந்த குரு மூலமாக உங்களுடைய தடைகள் விலக்கப்படும் விருச்சக ராசி நேயர்களே. சரி, ஓகே. இப்போ தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும்? தொழில் இந்த மாதம் ஜனவரி மாதம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கும். பிஸ்னஸ் டாப்பாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா தொழில் ஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில், தனாதிபதி தனஸ்தானத்தில், லாபஸ்தானாதிபதியோடு இணைகிறார். அப்போ எப்படி இருக்குங்க தொழில்? டாப்பஸ்ட்டாக இருக்கும். மாதம் எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி என்னால் மறக்க முடியாது, அந்த அளவுக்கு எனக்கு வருமானம் இருந்தது. அந்த ஒரு மாதம் சூப்பராக இருந்தது சாமி, பயங்கரமாக இருந்தது. எப்பயும் எனக்கு அந்த அந்த மாதம் மட்டும் நான் ஒரு ஒரு ரெண்டு கோடி ரூபாய் சம்பாதிச்சேன். அந்த மாதிரி ஒரு ரெண்டு லட்ச ரூபா நான் சம்பாதிச்சேன். அந்த மாதிரி சொல்லக்கூடிய வகையில் நிச்சயமாக விருச்சக ராசி அன்பர்களே, அபரிமிதமான ஒரு வளர்ச்சி உங்களுக்கு காத்திருக்கிறது. பணங்காசுகள் வந்து சேரும் பல வகையிலும். மாமியார் வீட்டிலேருந்து, மாமனார் வீட்டிலேருந்து, அப்பா வீட்டிலேருந்து, அம்மா வீட்டிலேருந்து, அல்லது உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடமிருந்து, உங்கள் பிள்ளைகளிடமிருந்து, பெற்றோர்களிடமிருந்து பசங்க உங்களுக்கு காசு தரலாம். அப்போ பல வகையிலும், அல்லது நீங்கள் ஏற்கனவே எங்கேயாவது காசு கொடுத்து வச்சுருந்து அது வராத காசாக இருந்து அந்த காசு உங்களுக்கு வந்து சேரலாம். திடீர் அதிர்ஷ்டங்கள் வந்து சேரும். திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு வந்து சேரும் விருச்சக ராசி அன்பர்கள். அதே போல் நிறைய பேருக்கு திடீர் அதிர்ஷ்டம் சொல்லும்போது அந்த புதையல் அல்லது வந்து ஒரு கோல்டு, ஏதோ ஒரு யோகம். வெளிநாட்டில் இருக்கிறாங்க நிறைய பேர். அந்த லாட்ரி கூட நம்ம ஒரு ராசி அன்பரை பார்த்தோம். எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபா ஃபஸ்ட்டு ப்ரைஸ் விழுந்தது சாமி அப்படின்னு சொன்னார். ஆகையினால் அது மாதிரி திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகங்கள்லாம் கூட அவங்களுக்கு கூடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ தொழில் ஸ்தானத்தை பொறுத்தவரையிலே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம், கோல்டு மார்க்கெட்டாக இருக்கலாம். ஸோ விருச்சக ராசியாக இருப்பீர்களேயானால் உங்களுக்கு நல்ல பிஸ்னஸ் நல்ல முறையில் இருக்கும். அப்போ கடன் இருக்குது சாமி, கடன் பிரச்சனைகள் இருக்குது சாமி, இந்த மாதம் அதை ஒரு தேர்ட்டி பர்சன்ட் அந்த லோனை அடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு பத்து லட்ச ரூபா இருக்குது, ஒரு மூணு லட்ச ரூபா கடனை நீங்கள் அடைப்பீங்க. எப்படியோ ரொட்டேஷன் பண்ணி ஒரு முப்பது பர்சன்ட்டு அந்த கடனை அடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அல்லது ஒரு மூணு மாதம் இஎம்ஐ எடுத்து மொத்தமாக கட்டலாம். அந்த மாதிரி கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். அதே சமயத்தில் வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் உங்கள் மீதான ஒரு வம்பு வழக்கு, போலீஸு கேஸு, என்கொயரி, அல்லது வந்து சிறை தண்டனை, ஜாமீன், அல்லது வந்து டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள், அதனால் ஒரு பதவி போனது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாமும் விலகி நல்ல முறையில் உங்களுக்கு திரும்பவும் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அல்லது அந்த மீண்டும் அந்த பதவி கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அப்போ அதுக்கெல்லாம் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னாக்கா சனி பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். அதே போல் சிவபெருமான் வழிபாடு செய்ய வேண்டும். தர்பாரண்யேஸ்வரர், பூன்முளை நாயகி எம்பாசமேத தர்பாரண்யேஸ்வர சுவாமி அந்த வழிபாடு செய்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். விருச்சக ராசி அன்பர்களே, வேலை வாய்ப்புகள், எனக்கு வேலை கிடைக்குமா சாமி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக விருச்சக ராசி அன்பர்களை இந்த மாதம் வேலை கிடைக்கக்கூடிய மாதமாகவே அமைகிறது. நிச்சயமாக நிறைய அன்பர்களுக்கு வெளிநாட்டு யோகங்கள், வெளிநாட்டில் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அல்லது நீங்கள் கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், உள்நாட்டு வேலை, வெளிநாட்டு வேலை, எங்கே இருந்தாலுமே கூட எனக்கு இப்போ தான் சாமி வேலை போச்சு, போன மாதம்தான் வேலை போச்சு, மூணு மாதம் ஆகுது, ஆறு மாதம் ஆகுது, ஸோ எனக்கு மீண்டும் வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக விருச்சக ராசி அன்பர்களே மீண்டும் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வெளிநாட்டில் வேலை செய்கிறாங்க அல்லது தொழில் பண்ணுறாங்க, தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், அக்கம் பக்கத்து பிரச்சனைகள், இதெல்லாம் அந்த திருஷ்டிகள் அதெல்லாம் இருக்குமே ஆனால் அதனால் ஒரு பெரிய பிரச்சனைகள், மன மனசில் ஒரு பயம், நோய் நொடிகள், இதெல்லாம் அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக அதெல்லாம் வாராகி பூஜை, வாராகி வழிபாடு செய்து கொள்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அமாவாசை ஹோமம் அல்லது பௌர்ணமி ஹோமம், வாராகி ஹோமம் இதெல்லாம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக அமைகிறது.
அதே போல் மாணவ செல்வங்களுக்கு படிப்பு, திருமணம், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். படிப்பில் சிறந்து விளங்கலாம், நல்லா மார்க்கு ஸ்கோர் பண்ணலாம். நீட்டு போன்ற ஜேஇ போன்ற இதுக்கு ப்ரிப்பேர் ஆகலாம், குரூப் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகலாம், அல்லது வெளிநாட்டில் ஹையர் ஸ்டடீஸ்க்கு போகலாம். ஸோ மாணவர்களுக்கு சிறந்து விளங்கும். அதே போல் குடும்ப பெண்கள் அவங்களுக்கும் அந்த குடும்ப கஷ்டங்கள் விலகி கணவன் மனைவி இடையே அந்த ஒற்றுமைகள் மேலோங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு விருச்சக ராசி நேயர்களே. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த மாதம் இந்த மாதம் ஜனவரி மாதம் உங்களுக்கு ஒரு அதி அற்புதமான மாதமாக, மகிழ்ச்சியான மாதமாக அமைகிறது. நான் சொன்ன அந்த குறிப்புகள், டிப்ஸ் எல்லாம் மனசில் வச்சுக்கோங்க என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.